வணக்கம். நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் இருபத்தாறு மார்ச். அப்படியே நம்ம கவுண்ட் விட்டோம்னா அதுக்கு அது பத்தாது, வேகமாக தான் போனோம். ஐம்பத்தொன்பதாவது வருடம் அப்படி சிறப்பாக வாழ்க்கை வந்து எப்படி டிராவல் பண்ணுறோம், பயணம் பண்ணுறோம் இல்லையா, அதை வந்து நிறைய விஷயம் இருக்கு. அதில் ஒரு சிறந்த ஒரு விஷயம் படகு. அந்த வாழ்க்கையும் படகும் சேர்ந்த டைட்டில் தான் வாழ்க்கைப் படகு. அருமையான டைட்டில். எனக்கு தெரிஞ்சு இது வந்து டைட்டில் இந்த மாதிரி ஒரு டைட்டில் வேற எந்த படத்துக்கும் அமையல. கதைக்கு ஏற்ற மாதிரி பயணம் பண்ற மாதிரி ஒரு சில சம்பவங்கள் படத்துல அருமையா இருக்கும். அப்படிப்பட்ட படம் தான் வாழ்க்கைப் படகு. நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் மார்ச் இருபத்தாறு. சி சீனிவாசன் இயக்குனர், Gemini Pictures, S S S S Vasan அவர்கள் மிக சிறப்பாக தயாரித்து வழங்கிய படம். இதுல இன்னொரு பியூட்டியான ஒரு விஷயம் வந்து ஜிந்தகி படத்தோட ஹிந்தி படத்தோட ரீமேக் தான் இது. இதுல பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங் இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்கள் இருக்கும். ஒப்பற்ற சாதனையாளர்கள் ஒர்க் பண்ண கூட அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், நான் புதுசாக சொல்ல தேவையில்லை. ஏன்னா இந்த படத்தை வந்து அவ்வளோ ஒரு தமிழ் சினிமா ரசிகர்கள் கொண்டாடி இருக்காங்க, சிலாகிச்சிருக்காங்க. பாட்டுகள் எல்லாம் அவ்வளோ இட்டு, முக்கியமா பாடல்கள் வந்து கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தான் எழுதியிருக்காரு. பாடியவர்கள் P B Srinivas, Susheela, Sirkazhi Govindarajan, L R Eswari. இவங்க காம்பினேஷன்ல சூப்பர் டூப்பரா ஒர்க் அவுட் ஆகி ஹிட்டான படம் இந்த படம். இந்த பாட்டு வந்து ஒரு சுச்சுவேஷன் வரும்போது இந்த பாட்டு பாடாதவங்க யாரும் இருக்க மாட்டீங்க. ஒரு சின்ன ஒரு வலி ஏற்பட்டா, ஒரு ஒருத்த மேல ஒருத்த கோவம் வந்தா, ஒருத்தன் துரோகம் பண்ணிட்டான்னா, படத்துல வந்த விஷயம் வேற, ஆனா இந்த லைனை சொல்லாம யாருமே வெளியே வந்ததில்ல. நன்றி கட்ட மாந்தரடா நான் அறிந்த பாடமடா, அருமையா அந்த பாட்டு அப்படி போயிருக்கும். அப்புறம் வந்து குழந்தையா இருந்துட்டா பிரச்சனையே இல்லைன்ற வரைக்கும் அவர் ஸ்டைல அழகா கொடுத்துருப்பாரு. அதுவும் நிறைய பேர் சொல்லியிருக்கோம், ஏன் நம்ம குழந்தையாவே இருந்திருக்கலாமே. அதுதான் அந்த புன்னகை. அந்த குழந்தை வந்து அருமையா நடிக்கிற குழந்தை வந்து பேபி பரிதா, அதையும் நம்ம கண்டிப்பா பாராட்டணும். இப்படி ஒரு பாட்டு அமைஞ்ச படம் வாழ்க்கைப் படகு. அடுத்த பாட்டு சொன்னோம்னா ரெக்கார்டு. இந்த பாட்டு பயிற்சி பொழுதே நடிகர் முத்துராமன் அவர்கள் தன்னுடைய கதாபாத்திரத்தை மிக சிறப்பாக பண்ணியிருப்பார், பிரசன்ட் பண்ணியிருப்பார். கதையில என்ன ஆகுதுன்னு டைரக்டரா வருவாரு, அப்படி நின்றுட்டு ஸ்டைலா பாடுவாரு. அவருக்கு குரல் கொடுத்தது ஒரு லைன் வந்து மெல்லிசை மன்னர், ஆயிரம் பெண்மை மலரட்டுமே அப்படி ஆரம்பிக்கும் போதே அப்படி சும்மா ஒரு அந்த ட்ரைனிங் சூப்பர் ரிஹர்சல் கொடுப்பாங்க அவங்களுக்கு, அவ்வளவு சிறப்பா பண்ணுவாங்க. ட்ரைனிங் இவ்வளவு அழகா இருக்குன்னா அப்ப மேடையில ஏறும்போது அப்படி மேடையில வந்த உடனே அந்த கூட்டம், அந்த அட்வான்ஸ், அந்த செட்டு, ஏன்னா செட்டுக்கு ஜெமினி பிக்சர்ஸ் பேசப்பட்ட படம் நிறைய இருக்கு. அதுல இந்த ஒரு பாட்டு பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். இந்த பாட்டு போகும்போது ஆடியன்ஸ்ல ரங்காராவ் சாரை காமிக்கும் போது வித்தியாசமா இருக்கும். அவருக்கு ஒரு விஷயத்தை கவனிக்கிற மாதிரி இருக்கும், தன்னை மறைச்சிக்கிட்டு பாக்குற மாதிரி. அப்புறம் ஜெமினி கணேசன் சார் ரசிச்சு ருசிச்சு பார்த்துட்டே இருப்பாரு. துள்ளல், அந்த கொண்டாட்டம், அந்த நாயகியோட ஆட்டம், இந்த ஒப்பற்ற ஒரு சிறந்த நடிகை, சிறந்த தன்னுடைய அழகாலையும் தமிழ் தெலுங்கு மொழி அவங்க தமிழ் கத்துக்கிட்டு பேசின விஷயம் எல்லாருக்கும் பிடிச்சி பாட்டு பாடினது வேற, பட் வசனங்கள் பிரமாதம் பேசுவாங்களே, அதுக்கு பாராட்டு சொல்லி தான் ஆகணும். தேவிகா அவங்க கதாபாத்திரம் தான் இந்த படத்துல மிகச் சிறப்பா அமைஞ்சது. அவங்களுக்கு தான் இந்த பாட்டு கொண்டாடிய பாட்டு. இந்த லைன் ஒவ்வொன்றுமே ஒருத்தியின் நெஞ்சம் ஒருவனுக்கு தான், இந்த மாதிரி லவ்ல அதுலயே சொல்லிட்டு ஒரு விஷயத்த, ஏன்னா கதைக்குள்ள ஒரு விஷயம் வரதால அந்த லைன் அதுல கரெக்டா மேட்ச் பண்ணியிருப்பாரு. அதுக்கு நம்ம பாராட்டுகள் தெரிவிக்கிறோம். கதை வேப்பத்தூர் கிட்டு, அவருடைய ரெக்கார்ட் நிறைய இருக்கு தமிழ் சினிமால. தமிழ் சமயம் வரும்போது கண்டிப்பா அதையும் பேசுவோம். அவருடைய கதை தான், எழுத்து தான், எந்த அளவுக்கு டெவலப் பண்ணி கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு சிறப்பாக கொடுத்தாரு. ஒவ்வொரு சீனுமே நமக்கு வந்து நம்ம வீட்டுல நடக்கிற மாதிரி தான், நமக்கு தெரிஞ்சவங்க நடக்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணி தான் படத்தை சக்சஸ் கொடுத்தாங்க. படத்துல சந்தோஷம் இருக்கும், சோகம் இருக்கும், சின்ன சின்ன காமெடி இருக்கும், கொஞ்சம் கிளைமேக்ஸ்ல கொஞ்சம் ட்ராஜிக் மாதிரி போயிட்டு சுகமா முடிகிற மாதிரி தான். ஒரு நடனம் நான் டிராமா பேஸ் பண்ணி ஒரு ஆக்ட்ரஸ், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, வில்லன் பண்ற விஷயம், அதில் நடக்கிற விஷயம். அப்போ வந்து கதாநாயகன் வந்து காப்பாற்றும் போது கூட ஒரு பிராணி, செல்ல பிராணி நாய், அதுவும் சேர்ந்து அவங்களுக்கு உதவி செஞ்ச மாதிரி விஷயம் வரும். அதெல்லாம் பிரமாதமா இருக்கும். அந்த சீன்லாம் பாராட்டாத ஆள் கிடையாது அப்பெல்லாம். அப்படி வரும்போது ஒரு கண்டிப்பா லவ், அந்த பணக்கார ஜமீன்தார், ஜமீன்தார்னா பார்த்து ரங்காராவ் கேரக்டர்லாம் அவ்வளவு சூப்பரா செட் ஆயிருக்கும். ரங்காராவ் சார் பத்தி பேசணும்னா நம்ம அதுக்கு தனியா எபிசோட் கண்டிப்பா செய்யணும். இப்ப சுருக்கமா சொல்றேன், அவர் நடித்த கதாபாத்திரங்கள் எதுவுமே வந்து மைனஸே சொல்ல முடியாது, சொல்லவும் வேண்டாம், அது வேற. ஏன் சொல்றேன்னா அதுக்கு அப்படியே பாத்திரமா அவர் உள்ள போயிட்டு உட்காந்துருவாரு. அவரு அவர் பேசுற தமிழ் ஸ்டைல் வந்து அவ்வளவு இனிமையா இருக்கும், பிழை இல்லாம தான் இருக்கும் எங்கேயுமே. அது வந்து இப்படி ஒரு அந்த ஒரு மாடுலேஷன், ஒரு டைலாக் டெலிவரி வந்து நமக்கு அப்படியே கேட்டவொடனே சொல்லிடுவாங்க ரங்கராவ் தான் சார் பேசுறாரு அப்படின்ற மாதிரி. அவர் செய்யற கதாபாத்திரம் ஒவ்வொன்றுமே அவருக்கு அமைஞ்சது பாருங்க. இதெல்லாம் பெரிய வரம் தானே. ஒரு சினிமான்ற ஒரு விஷயம் கற்பனை கதை, அதுல ஒரு நிஜமான ஒருத்தர் நடிக்கிறாரு, நடிப்புன்ற விஷயம். அவருக்கு அமைகிற கேரக்டர் தனியாவே ரங்காராவ் சாருக்கு தனியா one one two three four இப்படியே போடலாம். ஆனா லிஸ்ட் வந்து நம்பர் தான். பட் என்றுமே அவருடைய கதாபாத்திரங்கள் அப்படி உயர்ந்துதான் நிற்கும். அப்படி ஒரு கேரக்டர் அந்த படத்துல கதாநாயகனுக்கு அப்பாவை நடிச்சுட்டு அவரு அவருக்கு ஒரு எல்லா அப்பாவும் ஆசைப்படுறது தான், தன்னுடைய தவறு தான் தவறு தான் செய்ய தெரியாம பையன் நலன்னு சொல்லி செய்யற விஷயம். அப்படி பண்ணிட்டு கடைசியில் அவரும் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகிற மாதிரி வரும். முத்துராமன் சார் நடிப்பு, முக்கியம் வில்லன் நடிப்பு, மாரஸ் மனோகர் அவருடைய பங்குக்கு சிறப்பாக நடிச்சிருப்பாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா படத்துல வந்து இப்படி டிராவல் ஆகும்போது ராஜம்மா கேரக்டர், அவங்க அவங்க தேவிகாவோட போர்ஷன் எல்லாம் சூப்பரா இருக்கும். இந்த சின்ன சின்ன பா அந்த கண்ணனுக்கு பாட்டை இவங்க பாடும்போதே அவங்க வெளியில இருந்து பாக்குற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஃபீல் பண்ணிட்டு இந்த லைன் வரும்போது நன்றி கெட்ட மாந்தரடா, அந்த லைன் வரும்போது அவங்க ஃபீல் பண்றது இன்னும் உண்மை தெரிய முடியலேன்னு தெரிவிக்க முடியலன்னு ஒரு ஃபீல், அந்த ஒரு ஃபீலிங் சூப்பரா இருக்கும். அப்புறம் வந்து டூயட் பாட்டை எடுத்தீங்கன்னா, நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ, அந்த லைன்லயே மொத்தமா அவர் சொல்லிட்டாரு, இதுதான் இதுதான் லவ், இதுதான் வாழ்க்கை, இவங்க தான் எல்லா லவ்வுக்குமே. இந்த எல்லாருமே அந்த காலத்துல பாடிருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அவ இந்த ஒரு பாட்டு பாருங்க, அந்த லைன் ஆரம்பம் பாட்டு சமைட்டு பி பி ஸ்ரீனிவாஸ் அவங்க கலெக்ஷன்ல டூயட் பாட்டு கலெக்ஷன்ல கண்டிப்பா இந்த பாட்டுக்கு ஒரு முதலிடம், சிறந்த இடம் இருக்கும். இந்த பாட்டு கேட்காதவங்க கிடையாது, ரசிக்காதவங்க கிடையாது. வானொலி கேட்டாலும் குறிப்பா இலங்கை வானொலியில இந்த பாட்டை கொண்டாடிருக்கேன்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் வந்து ஒரு சோகமா ஒரு பாட்டு, கண்களே அந்த மாதிரி பாட்டு, லவ் ஃபீல்ல பண்ற பாட்டு, அதுவும் படத்துல தேவைப்படுறவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்கும் சந்தோஷம் துக்கம் வரும்போது துக்கம் வரவங்க இந்த பாட்டை கேட்டிருக்காங்க, ரசிச்சிருக்காங்க, ஃபீல் பண்ணிருக்காங்க. அப்படி எல்லாம் சேர்ந்த கலவையா படுத்த படம் வாழ்க்கைப் படகு. இது வந்து மிகப்பெரிய ஹிட்டு. இதனுடைய வரலாறு வந்து சொல்லிட்டே இருக்கலாம். இப்போ வலைத்தளங்கள்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. படம் பார்க்க ஆசைப்படுற நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க, படம் ஃபுல்லா பார்க்க முடியல ஏதோ ஒரு காரணத்துல. அது சரியான தகவல் கொடுத்தா அவங்க கண்டிப்பா தேடி போய் பார்ப்பாங்க. ரெக்வஸ்ட் பண்றோம், வலைத்தளங்களை எந்த வகையில் இதை படம் பார்க்கலாம்னு அந்த சம்மந்தப்பட்டவங்க பாருங்க, ஏதாவது காப்பிரைட் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அவங்க சொன்னாங்கன்னா மீண்டும் இந்த மாதிரி படங்கள் எல்லாம் வலைத்தளங்கள் எவ்வளவு வசதி இருக்கு, அதை ஓடிடின்னு எந்த ஒரு வசதி ஏதோ ஒரு பேர், அதுல வந்து படம் பார்க்க ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நன்றியும் இருக்கும். உலக தமிழ் சினிமா ரசிகர்கள் மகிழ்வார்கள். எல்லாருமே ஒரே ஒரு விதத்துல பார்க்க முடியாது, அவங்களுக்கும் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதுல பிளாட்ஃபார்மா ஒரு விஷயம் இந்த படத்தை பார்க்கறது ஒரு வழி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியா இருக்கும். அதுவும் நான் இந்த நேரத்தை ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன். வாழ்க்கை படகு படம் வந்து இப்படிப்பட்ட படங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம சொல்லிட்டோம் சுருக்கமா. அந்த ஆரம்பத்துல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அடுத்த வருஷம் அறுபது அறுபது சிக்ஸ்டி இயர்ஸ் ஆகுது. அப்போ வந்து இந்த வருஷமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு கணக்கு தான் வரும். இப்படி ஒரு ஃபினிஷ் பண்ணும்போது இந்த படத்துக்கு தனியா ஒரு கொண்டாடி நம்ம ரெஸ்பெக்ட் பண்ண ஒரு ஆசை இருக்கு. அது என்னை விட சீனியர்ஸ் நிறைய பேர் வந்து யோசி யோசிச்சிருப்பாங்க. அதை செஞ்சாலும் ரொம்ப சந்தோஷம் தான். நம்பிக்கையோட எதிர்பார்க்கிறோம். மீண்டும் சந்திப்போம்.